சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வள்ளியே. Sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எது போன்ற பலன்களை தனது வாழ்நாளில் அடைவார்கள், அது மாத்திரமல்லாமல் எது போன்ற தொழில் அமைப்புகளில் அவர்கள் முற்பட்டால் பெரிய அளவிற்கான லாபத்தை பெறுவார்கள் அப்படிங்கிறத இதில் நம்ம பார்ப்போம். அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அப்ப செவ்வாய் பலமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தில் அவர்கள் அவிட்ட நட்சத்திரமாகவும் இருந்தால் கூடுதலாக அதிக வீரியத்தன்மையும் ஆளுமை திறமையும் செயல் வீரர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். உதாரணத்திற்கு அவிட்டம் இதில் உடைப்பட்ட நட்சத்திரமாக அவிட்ட நட்சத்திரமும் சரி, அதே போன்று செவ்வாயினுடைய சூரியனுடைய குருவினுடைய நட்சத்திரங்கள் உடைப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு பெயர் சொல்லப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் இவை ஆண் கிரகம், ஆளுமை மிக்க கிரகங்கள் என்றெல்லாம் வர்ணிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இதை நம்ம செவ்வாய் நட்சத்திரத்தை சொல்லலாம். இரண்டு பாதங்கள், அதாவது செவ்வாயினுடைய அவிட்டத்தினுடைய இரண்டு பாதங்கள் மகர ராசியிலும், அடுத்த இரண்டு பாதங்கள் 3 4ஆம் பாதங்கள் அடுத்த ராசி கும்பராசியிலும் ஸ்திர ராசியிலும் இருப்பதை நாம் காண முடிகிறது. அப்ப இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய சரவீட்டில் இருக்கக்கூடிய மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிக உஷ்ண உடம்பை கொண்டவர்களாகவும் அதிகமான வெப்பத்தால் ஏற்படும் நோயில் ஆளுமை ஆக்குபை பண்ணப்படுவாங்க அப்படிங்கிறதையும் நாம் இதில் கவனிக்க வேண்டும். அதை எப்படி ரெக்கவர் பண்றதுன்னா, சூட்டை தணிக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி வந்து உள்ள உட்கொள்ளக்கூடிய பொருட்கள்ல ரொம்ப சூடாகவோ அல்லது வெப்பத்தை உண்டாக்கக்கூடிய எரிச்சலை உண்டாக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனை அடுத்து ஸ்திர வீட்டில் இருக்கக்கூடிய அவிட்டம், அதாவது அவிட்டம் 3 அவிட்டம் 4ஆம் பாதங்களில் உள்ள பிறந்தவர்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு திடமான ஒரு ஆளுமை திறமை இருக்கும். அதே சமயம் ஒரு கோபம் வந்து விட்டாலோ அல்லது ஒரு முடிவை எடுத்து விட்டாலோ அதிலிருந்து அவ்வளவு சீக்கிரம் வெளிவராத அமைப்பை வந்து அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறத இதில் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனை அடுத்து இவங்க செவ்வரளி இது போன்ற சிகப்பு நிறம் சார்ந்த பூக்கள் மரங்களை வளர்க்கும் போது பெரிய அளவுக்கு பெனிஃபிட் அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அது மட்டும் இல்லாம கூடுதலாக செவ்வாயினுடைய ஸ்தலம் அப்படின்னு நவகிரகங்களை வர்ணிக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில்ல வைத்தீஸ்வரர் சமேத தையல் நாயகி அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்றதும், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு தனி ஸ்தலம் உண்டு. அதே மாதிரி சென்னையில் உள்ள வடபழனியிலும் செவ்வாய்க்கு தனி ஸ்தலம் உண்டு. அப்படிங்கிறதுனால எங்கெல்லாம் செவ்வாய்க்கு தனி ஸ்தலங்கள் இருக்கிறதோ அந்த ஆலயங்களுக்கு சென்று இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பாராயணம் செய்யும் போது மிகப்பெரிய அளவிற்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சிகப்பு நிற ஆடைகளை அதிகமாக பயன்படுத்துவது பெரிய அளவுக்கான உத்வேகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனை அடுத்து எது போன்ற தாராபலம் மிக்க நட்சத்திர நாட்களில் உங்களுடைய முக்கிய வேலைகளை செய்யும் போது அவை மிகப்பெரிய அளவிற்கான சக்சஸை கொடுக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். ராகு, சனி இது போன்ற நட்சத்திரங்கள் நிறைந்த நாட்களில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் அத்தனையும் வெற்றி அடையும். அல்லது எடுக்கின்ற முடிவுகளை செயல்படுத்தக்கூடிய நாட்களை கூட அந்த நாட்களில் நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்க முடியும். உதாரணத்திற்கு திருவாதிரை, சதயம், சுவாதி இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் எடுக்கின்ற முடிவுகளும் நீங்கள் செயல்படுத்துகின்ற விஷயங்களும் பெரிய அளவுக்கான சக்சஸை கொடுக்கும். அதனை அடுத்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இது போன்ற இந்த 3 சனியினுடைய நட்சத்திரங்கள்ல நீங்க எடுக்கின்ற முடிவுகளும் செயல்படுத்தக்கூடிய விஷயங்களும் பெரிய அளவுக்கான வெற்றிகளை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. அவிட்டத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக இந்த சீருடை பணியாளர்களாகவும் அதில் வந்து ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், தனக்குன்னு ஒரு ரூல்ஸ் போட்டு அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். டிசிப்ளின் வைஸும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு வேலையை கொடுத்தா சீரிய பணியோடு அதை செய்து முடித்த பிறகுதான் அவர்கள் அடுத்த வேலையை பார்ப்பார்கள் அப்படிங்கிறதும் கூடுதல் சிறப்பு இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மேலும் பல்வேறு சிறப்புகளை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.